அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு. சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின ராமதீர்த்த பரமஹம்சர் விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதோட கருத்துக்களை வந்து சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி நம்ம 31வது அத்தியாயமான வெற்றி பெறுவதற்கேற்ற சாதனம் அப்படிங்கிற அத்தியாயத்தை ஒரு விஷயத்த நம்ம இன்றைக்கி சிந்தனை செஞ்சு பார்ப்போம். இதில் சாமி என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, இங்கே வந்து ஒருத்தன் வெற்றி பெறணும் அப்படின்னா தன்னம்பிக்கைங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. சிங்கத்தை காட்டிலும் யானைங்கிறது பெருசாக இருக்குது. ஆனால் ஒரு சிங்கங்கிறது தனியாக வந்துச்சு அப்படின்னா மொத்த யானையோட கூட்டத்தையும் வந்து அது ஓட செஞ்சிருது. சிங்கங்கிறது அதோட அனுபவங்கிறது வேதாந்தி மாதிரி, அந்த யானைங்கிறது மொத்த கூட்டமும் ஒன்று சேர்ந்தாலும் அது தனியாக நிற்காது அப்படின்னு சொல்கிறார். சிங்கத்தோட தேகம் மாதிரி நம்ம இல்லாமல் சிங்கம் வந்து தன்னோட தேகத்தை மட்டும் நம்பாமல் அது இன்னொரு சக்தியையும் வந்து அதுக்குள்ளார இருக்கிறது நம்புதாமா. அதாவது நம்ம பார்த்துக்கலாம்டா அப்படிங்கிற மாதிரி அதை நம்புதாமா. ஆனால் யானை வந்து கூட்டம் கூட்டமாக இருக்குது, 100 யானை 200 யானை வந்து தூங்கிட்டு இருக்கு. ஆனால் அதுக்கு பலம் இருந்தாலும், சிங்கத்தை காட்டிலும் யானைக்கு அதிகமாக பலம் இருந்தாலும் அது வந்து ஒரு பயத்தோடு தான் இருக்கிறதா நமக்கு சாமி சொல்கிறார். இந்த தன்னம்பிக்கை இல்லை அப்படின்னா நம்ம வந்து போக முடியாது. அதனால் நம்பிக்கை வைங்க, உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த விஷயம் கைகூடும் அப்படின்னு சொல்கிறார். உதாரணமாக ரெண்டாவது உதாரணம் ஒன்று சொல்கிறார். என்னென்னா, இரண்டு சகோதரர்கள் வந்து இருக்கிறாங்க. ஒருத்தன் வந்து கோடீஸ்வரன், ரெண்டாவது ரொம்ப ஏழை. இந்த கோடீஸ்வரனை இந்த ஒரு ரெண்டு பேர் கேட்குறாங்களாம்மா, நீ எப்படி கோடீஸ்வரனாக இருக்க, நீ எப்படி ஏழையாக இருக்க அப்படின்னு. அதுக்கு சொல்கிறாங்களாம்மா, இவன் வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி எங்ககிட்ட ஒரு $50,000 இருந்தது, அதை நாங்கள் 2 பேரும் சமமாக வந்து பங்கிட்டுக்கிட்டோம். ஆனால் இந்த $50,000 வச்சுட்டு எங்கள் அண்ணன் என்ன பண்ணான் அப்படின்னா, அந்த வேலைக்காரங்களை கூப்பிட்டு இந்த வேலையை நீ செய், அவன் செய், நீ பண்ணு, நான் பண்ணுன்னு சொன்னான். ஆனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் வந்து யாரையும் சொல்லாமல் அந்த வேலை எல்லாத்தையுமே வந்து நானே செஞ்சேன். அப்போது நான் போகணும் யார் எந்த வேலைக்காரையும் சொல்லாமல் நானே செஞ்சங்காட்டிக்கு இந்த பணம்லாம் என்கிட்ட வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அந்த மாதிரி யார் ஒருத்தங்க வந்து யாரையும் எதிர்பார்க்காம தன்னால் இருந்த முயற்சியை செஞ்சு அந்த வாழ்கிறாங்களோ அவங்களுக்கு சகலமும் கிடைக்கிறதா சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் நமக்கு சொல்கிறார். ஒரு இதுக்கு உதாரணமாக எலியை வந்து ஒரு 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 புழுவை எடுத்துக்குங்க. அந்த புழு நினச்சது அப்படின்னா அப்படியே இருந்துடும். ஆனால் அந்த புழுங்கிறது அடுத்தது வண்டா மாறணும்னு நினைக்கிது, அதனால தான் வண்டா மாறுச்சு. அந்த மாதிரி நீங்களும் உங்களுக்குள்ளார இருக்க அந்த ஆத்ம சக்தியை நினச்சி நீங்கள் இறைவனோட ஒன்றா நம்ம ஆகணும் அப்படின்னு சொல்லி நினைங்க, கண்டிப்பாக அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் நமக்கு சொல்கிறார். இந்த வெற்றி பெறுவதற்கான சாதனம் அப்படிங்கிற விஷயத்தில் நம்பிக்கைங்கிற விஷயத்தை தான் சாமி நமக்கு சொல்கிறாரு. நாளைக்கு நம்ம அடுத்த அத்தியாயத்தில் வர விஷயத்த இதோட தொடர்ச்சியான நிறைவு பகுதி நம்ம பார்ப்போம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.